வடலூர் ஆட்டுச்சந்தையில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 1 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் செந்தில் துரை இணைகிறார். செந்தில் துரை, பொங்கல் பண்டிகையொட்டி ஆடுகளின் வரத்து மற்றும் விற்பனை எந்த அளவுக்கு இருக்கு அந்த சந்தையில, முழுமையான விவரங்கள்?
கடலூர் மாவட்டம் வடலூரில் வாரந்தோறும் சனிக்கிழமை ஆட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் வடலூர் அதன் சுற்று வட்டார பகுதியான வடலூர், குறிஞ்சிப்பாடி, சேத்தியாத்தோப்பு, கல்குணம், மறுவாய், காடாம்புலியூர், பண்ருட்டி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயிகள் தங்களுடைய பிரதான தொழிலாக ஆடுகளையும் வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்கள் வளர்த்து வந்த ஆடுகளை வடலூர் ஆட்டு சந்தையில் விற்பனை செய்வது வழக்கம். இன்று பொங்கல் பண்டிகை இன்னும் 2 தினங்கள் இருப்பதால் அவர்கள் வளர்த்து வந்த ஆடுகளை வெள்ளாடு, கொடியாடுகளை விற்பனை செய்தனர். அவ்வொரு ஆட்டின் விலை 3000 முதல் 13,000 வரை விற்பனை செய்யப்பட்டது. இந்த ஆடுகளை வாங்குவதற்காக வியாபாரிகள் கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், திருச்சி, அரியலூர் ஆகிய மாவட்டத்திலிருந்தும் புதுச்சேரி மாநிலத்திலிருந்தும் வியாபாரிகள் வாங்கி சென்றனர். ஒரு ஆடு 3000 13,000 வரை விற்பனை செய்தால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இன்று ஆடு விற்பனையானது 1 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை இருக்கும் என்று வியாபாரிகள் தெரிவித்தனர்.
நன்றி செந்தில் துரை, விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.